Hello all, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு வரகரிசி அப்பம் ரெசிபி, தென் என்னோடய நார்மல் ரொட்டீன் பிளாக், அதுக்கப்புறம் மில்லட்ஸோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வரகரிசி அப்பம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத டக்குன்னு குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு இன்றைக்கி வந்து 2 கப் நான் வந்து வரகு எடுத்திருக்கேன். இது கூட 1 கப் இட்லி அரிசி, 1 கப் பச்சரிசி, இது கூடவே அரை கப் போல் உளுந்து. அதாவது நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் இப்போ நான் சொல்கிற எல்லா மெஷர்மெண்ட்டுமே நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ நான் இன்றைக்கி ஒரு 250 ml அளவு இருக்கிற ஒரு கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்திருக்கேன். ஸோ அது கூட அரை கப் போல் உளுந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப போட்டுட்டிங்கன்னா கசக்கும். ஸோ வந்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அலசி எடுக்கணும். ஏன்னா வரகுன்னு கிடையாது, எந்த ஒரு சிறுதானியமே கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும் கம்பேரிட்டிவ்லி ரைஸ். ஏன்னா ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து மில்டில் பார்பாயில் பண்ணி ரொம்ப சுத்தமாக நமக்கு வந்து பேக்கெட்ஸில் தராங்க. பட் நமக்கு சிறுதானியம் அது உடச்சி அப்படியே வந்து கொடுத்துருவாங்க. அதனால் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் ஊற்றி நான் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ அது வந்துட்டு ஒரு 4 to 5 hours நல்லா வந்து ஊறட்டும். அது ஊறுற கேப்பில் நான் வந்துட்டு வீட்டில் இருக்க மற்ற க்ளீனிங் வேலை எல்லாத்தையுமே நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் பாத்திரம் விளக்குனது எல்லாமே அந்த ஸ்டாண்டில் அப்படி அப்படியே இருந்துச்சு. தண்ணி வடிஞ்சு கொஞ்சம் காஞ்சி ரெடியாக இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட்டு அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி இந்த வரகரிசி அப்பம் அந்த மாவாட்டுற வேலை இருக்கனால நைட்டு டின்னர் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டின்னர் தான். என்ன அப்படின்னா மதியத்துக்கு வச்சுருந்தா குழம்பே வந்து மீதி இருந்தது. அதாவது இந்த அவரைக்கொட்டை குழம்பு இருக்கு இல்லையா, கத்திரிக்காய் அவரைக்கொட்டைலாம் போட்டு அம்மா காலையிலேயே வச்சுட்டாங்க. அதே தான் மதியத்துக்கு வந்து வச்சுக்கிட்டோம். இப்போ நைட்டுமே குழம்பு கொஞ்சம் நிறையா இருக்கனால அதை நல்லா எகெயின் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக வந்து வச்சுக்கிட்டாச்சு. ஏன்னா புளிக்குழம்பு அப்படிங்கும்போது கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்துட்டு சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அண்ட் ஆல்சோ க்ராசரிஸ் வந்துட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க இன்றைக்கி. ஸோ அதை வந்துட்டு அந்தந்த இடத்துல வந்து நீட்டாக எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ வந்து 5 ஹார்ஸ் ஆகிடுச்சு. வரகரிசி, உளுந்து எல்லாமே வந்துட்டு நல்லா சூப்பராக வந்து ஊறி வந்துருச்சு. நம்ம வரகரிசி நல்லா வாஷ் பண்ணதுனால இப்போ அதோட கலர் வந்து சுத்தமாக தெரியவே இல்லை. இது வந்துட்டு மாவாட்ட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வரகரிசி அப்பம் செய்கிற பிளானே வந்துட்டு இன்றைக்கி கிடையாது. ராகி அப்பம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இருந்தேன். பட் வீட்டில் வந்து ராகி காலி ஆகிடுச்சு. ஸோ வேறு என்ன மில்லட்ஸில் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் ஒரு யோசனை. ஏன்னா நார்மலாக நம்ம எப்போவுமே பச்சரிசி போட்டு தானே பண்ணுவோம். ஸோ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மில்லட்ஸை நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஃபுட்டோடய இன்கார்ப்ரேட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் கம்பு இட்லியோட ரெசிபி கூட நான் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வேணும்னா ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வரகரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் நம்ம போட்டு ஒட்டுக்கா தானே ஊற வச்சோம். அதனால் அது ஒட்டுக்காவே வந்து ஆட்டியாச்சு. அந்த கேப்பில் வந்துட்டு அவல் வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் அவல் ஊறினா போதும். ஸோ அரிசி போட்டு விட்டுட்டு ஊற வச்சிங்கன்னா போதும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து அரிசி ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே இதுவும் வந்து ஊறிடும். ஸோ அதை வந்து ஒரு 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 கைப்பிடி போல் எடுத்து போட்டுக்கலாம். அதாவது கப் மெஷர்மெண்ட் சொல்லணும் அப்படின்னா ஒரு 1/4 கப் போல். சப்போஸ் உங்கள்கிட்ட அவல் இல்லைன்னா மதியம் வச்ச சாதம் ஏதாச்சும் மீது இருந்துச்சுன்னா அது வந்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி எங்கள்கிட்ட வந்து சாதம் இல்லை, நைட்டு இனிமேல் தான் நான் வந்து சூடாக வச்சுக்கணும். அதனால் அவல் வந்து ஊற வச்சு ஆட் பண்ணிட்டேன். ஊற வச்ச அவலும் it's more similar to the நம்ம ஆற வச்ச சாப்பாடு மாதிரியே தான் இருக்கும் அதோட டெக்ஸ்சர். ஸோ நம்ம வந்துட்டு அது கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மெசஞ்சதுக்கப்புறமா நார்மலாக நம்ம எப்படி உப்பு ஆட் பண்ணி கரைச்சி வைப்போம், ஸோ அதே போல் உப்பு ஆட் பண்ணி ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வந்து நல்லா புளிச்சாலே வந்து போதுமானது தான். ஸோ இப்போ வந்து நம்ம பெனிஃபிட்ஸ் ஆஃப் the millets என்னென்னு பார்க்கலாம். இது எல்லாமே ஆஸ் அ நியூட்ரிஷன் படித்த பொண்ணாக தான் சொல்கிறேன். மெயினாக மில்லட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னென்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சுகர் இருக்கும், அதாவது குளுக்கோஸ் இருக்கும். அது வந்து நம்மளோட ரத்தத்தில் கலக்கும். ஸோ அந்த அளவு எந்த அளவுக்கு அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க குளுக்கோஸ் நம்ம பிளட்டில் வந்து கலக்குது அப்படிங்கிற அந்த அளவோட ஒரு பேர் தான், அந்த டேர்ம் தான் வந்துட்டு கிளைசிமிக் இண்டெக்ஸ். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா இந்த மில்லட்ஸில் ரொம்ப வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. ஸோ இது சாப்பிட்றதுனால சுகர் பேஷண்ட் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரத்தத்தில் கலக்கிற அளவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக மில்லட்ஸை நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் இன்கார்ப்ரேட் பண்ணிக்கணும். இட்லி, தோசை, இல்லை சப்பாத்திஸ் என்ன பண்ணாலும் ஓகே. இல்லைனா கூழாக குடிக்கலாம், கஞ்சி மாதிரி, அப்படி இல்லைன்னா அந்த களி மாதிரி கிண்டி சாப்பிடலாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கவங்க தாராளமாக இந்த மில்லட்ஸை வந்துட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹை இன் ஃபைபர். ஃபைபர் வந்துட்டு நிறையா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாகவே டைஜஷன் ஆகும், டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்காது. தென் வந்துட்டு இதில் லோ கொலஸ்ட்ரால்ஸ் லெவல்ஸ் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஹார்ட் வீக்காக இருக்கவங்க, சப்போஸ் கொலஸ்ட்ரால் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக மில்லட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க.
வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். சிறுதானியத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைபர் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். மில்லட்ஸ் அதாவது சிறுதானியம் பார்த்தீங்க அப்படின்னா gluten free. So gluten allergic இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து மில்லட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் குளுட்டன் கிடையாது. நீங்கள் சப்பாத்தி அதாவது வீட்டெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் வந்து குளுட்டன் இருக்கும். ஸோ அது வந்துட்டு நீங்கள் குளுட்டன் ஃப்ரீ வீட்டா குளுட்டன் ஃப்ரீ கோதுமையான்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்கணும். ஸோ நீங்கள் அந்த ஆப்ஷன் இனிமேல் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு சப்போஸ் குளுட்டன் அலர்ஜிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா millets are gluten free. So இது மட்டும்தான் மில்லட்ஸில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதை தாண்டி நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஜிங்க்கு, காப்பர்னு சொல்லி நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப முக்கியமாக இந்த சிறுதானியத்தில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்மளோட வரகரிசி மாவு 5 to 6 hours நல்லா புளிச்சு ரெடியாகி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது எப்படி நம்ம வந்துட்டு வரகரிசி அப்பமாக நம்ம வந்து சுடலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அப்பம் அப்படின்னால தேங்காய் பால் செய்வோம் இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு மொத்தம் 3 தேங்காய் பால் எடுப்போம். ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்கும், செகண்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், தேர்ட் ஒன் ரொம்ப தண்ணியாக இருக்கும். ஸோ அந்த இப்போ நான் அதில் ஊற்றுனது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணாவதாக எடுத்த தேங்காய் பால். அப்பம் வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இது மாதிரி மூணாவது டைம் எடுத்த தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கெட்டியாக இருக்கக்கூடாது மாவு, இது மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மட்டும் அதில் கலந்துட்டு மிச்சம் இருக்க தேங்காய் பாலை நான் அப்பம் ஊற்றி சாப்பிட்றதுக்காக வச்சுருக்க தேங்காய் பால்லேயே வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போது இது கூட வந்துட்டு ஒயிட் சுகர் தான் நிறைய பேர் ஆட் பண்ணுவாங்க. ஒயிட் சுகர் போட்டாலும் நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி உங்களுக்கு டேஸ்ட் நாட்டு சக்கரை டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நாட்டு சக்கரையை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இந்த ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணியே பழகிட்டோம். அதனால் நான் இப்போ வந்துட்டு இந்த கண்ட்ரி சுகர் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால தான் கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது. சில பேர் ஒயிட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பம் கல் இல்லை. பட் ஒரு ஆப்பக்கல் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆப்பம் சுடாமல் இருக்கலாமா? ஸோ வந்துட்டு வீட்டில் பேன் இருக்குது. ஸோ அதுவே வந்து நமக்கு கொஞ்சம் இந்த பவுல் மாதிரி தானே இருக்கும். ஸோ அதுலேயே நம்ம ஊற்றி இப்படி இப்படி வளைச்சிட்டோம் அப்படின்னா மோர் ஓவர் வந்து ஆப்பம் மாதிரி இருக்குது. ஆப்பக்கல்லில் ஊற்றினோம் அப்படின்னா இன்னும் எக்ஸாக்டாக இருக்கும், நல்லா அழகாக பவுல் மாதிரியே வரும். பட் இது வந்து பேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப பவுல் மாதிரி வரல, பட் வந்து நல்லாயிருக்கு சாப்பிட. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த தண்ணி மாதிரி கரைச்சிருக்க மாவை ஊற்றிட்டு நீங்கள் நல்லா வந்து சுற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த மாவு வந்து ஃப்ளோ ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. பெஸ்ட்டு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. பட் நான் இப்போ ஆட் பண்ணுறது வந்துட்டு கிரவுண்ட்நட் ஆயில் தான். Because எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு கிரவுண்ட்நட் ஆயில், எனக்கு வந்து நான் கோகோனட் ஆயில் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அப்பம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு Kerala side food. So Kerala சைடில் அவங்க எல்லாமே வந்துட்டு கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுவாங்க.
அதனால தான் என்னமோ அவங்களோட ஹேர் வந்து சூப்பர் ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ரொம்ப கருகருகருன்னு இருக்கும். ஸோ நம்மளுமே பொரியல், சாப்பாடு, இந்த மாதிரி அப்பம், தோசைன்னு முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் அப்பம் வந்து சூப்பராக வந்துருச்சு. வரகரிசி அப்பம். அப்பம் நம்ம ஊற்றுறதுல முக்கியமான இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த தின்னான கன்சிஸ்டன்சி தான். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஆட்டம் வந்து ஊற்றிட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து சுற்றி விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த மாவு வந்து கொஞ்சம் கூட ஃப்ளோவே ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கிற மாவு எல்லாத்தையுமே சைடில் ரைட்லன்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து ஊற்றிக்கோங்க. அதுவே வந்துட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ அப்பம் சுட்டவங்களுக்கு தெரியும், பட் சுடாமல் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இது வந்து நம்ம திருப்பி போடுறதுக்கு தேவையே இல்லை. மூடி போட்டு வேக வச்சோம்னா ஒன் சைடாக தான் சுட்டு எடுக்கணும் அப்பம். ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு எனக்கு 2 அப்பம் வந்துட்டு சுட்டு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கண்ட்ரி சுகர் ஆட் பண்ண தேங்காய் பால் இது வந்துட்டு சுற்றி நல்லா வந்து ஊற்றி ஊற வச்சிட்டேன். ஊற வச்சு சாப்பிட்டோன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இமீடியட்டாக சுட சுட சாப்பிட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து எதனால் டேஸ்ட்டு கிடைக்காது அப்படின்னா சரியாக வந்து ஊறி இருக்காது. அதனால் கொஞ்சம் வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும். ஸோ நான் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக வந்து தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஸோ ஊற வச்சு ஒரு பக்கம் மூடி போட்டு வச்சுட்டு நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு நல்லா வந்து சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இது வரைக்கும் நான் வந்து நார்மல் பச்சரிசியில் தான் அப்பம் சாப்பிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி மில்லட்ஸ் வச்சு பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் அடிக்கடி கம்பு அப்பம், ராகி அப்பம், திணை அப்பம்னு சொல்லி பண்ணலாங்கிற பிளானில் தான் இருக்கேன். Because நான் சொன்ன மாதிரி மில்லட்ஸ்க்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ நம்ம அதில் நம்மளோட ஃபுட்டில் மில்லட்ஸை இன்கார்ப்ரேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. Because எங்கள் அப்பாவுக்கு டயபெட்டிஸ் இருக்குது. ஸோ இனிமேல் அடிக்கடி இதை வந்துட்டு இன்கார்ப்ரேட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு அப்பம் ரெசிபி வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் ஆல்சோ மில்லட்ஸோட பெனிஃபிட்ஸுமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until bye, thank you so much for வாட்சிங்.